சட்டமன்ற தொகுதியில ஆரணியில் நடைபெறுகின்ற எழுச்சி பயணத்தில் இருக்கின்ற எழுச்சி அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கு அடித்தளமாக இருக்கின்ற பகுதி.
பார்த்தவன் புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன், ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல
இன்றைக்கு தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலக அளவில் பிரசித்தி பெற்ற பட்டு ஆரணி பட்டு.
ஏறி வந்த தலைமகன்.
விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறாரு. அவர் செல்லும் இடமெல்லாம் கட்டுக்கடங்காத கூட்டம் வந்து குவிவதை பார்க்க முடியுது. இதை பார்க்கும்போது பழைய கால அதிமுகவை பார்க்கிற மாதிரி இருக்கு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு தான் இந்த அளவிற்கான கூட்டம் வந்து அப்படியே கூட்டம் அலமோதும். அவர் தெருவுல இப்படி போனாலே போதும், அவரை காரை பார்க்கறதே பெரிய கூட்டம் அலைமோதும். அதற்கு நிகரான ஒரு கூட்டத்தை இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசக்கூடிய இடங்கள்ல பார்க்க முடியுது. கட்டுக்கடங்காத கூட்டம். ட்ரோன் கேமரா அப்படி தூக்கி வச்சு ஷூட் பண்ணாங்க. ட்ரோன் கேமராவிலே ஃபுல்லா கவர் பண்ண முடியல. அந்த அளவிற்கு எந்த தொகுதியில போனாலும் அவ்வளவு கூட்டங்கள். எல்லாரும் சொல்லுவீங்க காசு கொடுத்தாங்க கூட்டுறாங்கன்னு. என்னதான் காசு கொடுத்து கூட்டினாலும் இவ்வளவு பெரிய கூட்டத்தெல்லாம் கூட்ட முடியாதுங்க. எவ்வளவுதான் நீங்க காசு கொடுத்தாலும். அது மட்டும் இல்லாமல் அந்த கூட்டத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் பார்க்கும்பொழுது, அவர்கள் முகத்துல இருக்கக்கூடிய உற்சாகத்தை பார்க்கும்பொழுது, அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை கொண்டாடும் பொழுது இது காசு கொடுத்து கூடன கூட்டமே இல்லை அப்படின்னு தான் சொல்ல தோணும். ஏன்னா அந்த அளவிற்கு கொண்டாடுறான், ஆரத்தி எடுக்கிறான், பூசணிக்காவை சுத்தி சுத்தி உடைக்கிறானுங்க, கையில இருக்க துண்டையோ சட்டையோ கழட்டி சுத்துறானுங்க, ஏதோ சாமியை பார்த்த மாதிரி சுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நமக்கே ரொம்ப ஆச்சரியப்பட்டு போச்சு. நம்ம அதிமுகவுக்கு ஆதரவாக தான் பேசுறோம், ஆனா இவ்வளவு பெரிய கூட்டம் கூடுமான்னு நமக்கே நாம வந்து கொஞ்சம் சந்தேகத்துலதான் இருந்தோம். ஆனா களத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போகக்கூடிய இடங்கள்லாம் பார்த்தா அவ்வளவு பெரிய கூட்டம் கூடுது. ஒவ்வொரு கூட்டத்திலையும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவலங்களை கிழிச்சு தொங்க விட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஒவ்வொரு நாளும் மு க ஸ்டாலினை தூக்கி போட்டு மெதி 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 மெதின்னு மிதிச்சுக்கிட்டு இருக்காரு. அதை நம்ம கண்கூடா பாத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு மாவட்ட செயலாளர் அண்ணன் கிட்ட பேசும்போது, என்னன்னா இவ்வளவு பெரிய கூட்டம் மாஸ் காட்டிட்டீங்க அப்படின்னு, வட தமிழகத்துல தான் மாஸ் காட்டிட்டீங்களே, நமக்கு தெரிஞ்சவர்ன்றதால நான் கேட்டேன், மாஸ் காட்டிட்டீங்களே அப்படின்னு சொல்லும் போது அவரு சொன்னாரு, தம்பி ஏதோ கட்சி சார்பா நாங்க கொடுத்து ஒரு சிலர் நாங்க கட்சியில கூட்டம் தான், ஆனா நாங்க எதிர்பார்க்காத கூட்டம் தம்பி, எதிர்பார்க்காத கூட்டம். ஒவ்வொரு மூலையிலிருந்து அப்படி திப்பு திப்புன்னு வந்து குவிறாங்க தம்பி. நாங்க எதிர்பார்க்காத கூட்டம், நாங்க கூட்டம் நினைச்சதை விட ரெண்டு மடங்கு கூட்டம் அதிகமாக சேர்ந்திருக்கு தம்பி. அந்த அளவிற்கு அவர்கள் வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு உடனே நம்ம ஒரு பழைய தொண்டர் நம்ம கிட்ட அடிக்கடி போன் பண்ணி பேசுவாரு. அடிக்கடி எப்படி பார்த்தாலும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசுவாரு. எப்ப பேசினாலும் குறைஞ்சது ஒரு அறுபத்தஞ்சு வயசு இருக்கும். அவர்கிட்ட கேட்டு, என்னங்க ஐயா எடப்பாடி பழனிசாமி வந்து நல்லா சுற்றுப்பயணம் எல்லாம் சூறாவளி பிரச்சனை சூப்பரா போகுது போல இருக்கு, உங்க தொகுதிக்கு வந்தாரு, எப்படி இருந்துச்சு கூட்டம்னு, தம்பி நானும் அந்த கூட்டத்துக்கு போயிருந்தேன், உண்மையாகவே பெரிய கூட்டம் தான், நம்ம எம்ஜிஆர் அவர்களுக்கு நிகரான ஒரு கூட்டத்தை வந்து கூட்டி வச்சிருக்காங்க, நான் பார்த்தேன், பழைய அதிமுகவை பாக்குற மாதிரி இருந்துச்சு, நீங்க ஏன்னா கூட்டத்துக்கு போனீங்கன்னு கேட்டதுக்கு, ஆமா இவ்வளவு நாள் அதிமுகவை ஒழிக்கிறதுக்கு எல்லாரும் சேர்ந்து சதி பண்ணானுங்க, இன்னைக்கு ஒரு ஒரு தலைமையை வந்து ஒரு இரும்பு தலைமையை நாங்க வந்து கொண்டு வந்துட்டோம், அந்த தலைமையின் பின்னாடி நாங்க போறோம், இவ்வளவு நாள் நான் கட்டி காப்பாத்தின கட்சி, நான் ஏறி பேனர் கட்டின கட்சி, நான் கொடி கட்டி வளர்த்த கட்சி, அந்த கட்சி இவ்வளவு நாள் சிக்கல்ல இருந்துச்சு, இன்றைக்கு அது தெளிவான தலைமையை தேர்ந்தெடுத்து ஒரு நேர்மையான பாதையில போகும்போது நான் இறங்கி நிப்பேன் தம்பி, என் உசுறு இருக்கிற வரைக்கும், என் மூச்சு இருக்கிற வரைக்கும் என் கட்சி வீழறத நான் ஒருபோதும் பார்க்க மாட்டேன். அந்த அறுபத்தி அஞ்சு வயசு நபர் சொல்றாரு, அறுபத்தி அஞ்சு வயசு நபர் அவர் சொல்றாரு, நான் களத்துக்கு போவேன் தம்பி, என் புள்ள குட்டியோட நான் போனேன் தம்பி, குடும்பத்தோட போனேன் அந்த விழாவுக்கு, விழாவுக்குன்றாரு, குடும்பத்தோட போனேன் அந்த விழாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது உண்மையா அப்படியே புல்லரிச்சிருச்சு. ஆனா இப்படிப்பட்ட தொண்டர்களா, அவனுடைய கட்சி வீழுதுன்னு உடனே சோகத்துல இருந்தவன் அவன் கட்சி மீண்டு விட்டது, அதை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லுன்னு சொல்லிட்டு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த களத்துல போய் நிக்கிறான்ல, அதுதான் அதிமுக தொண்டன். இப்ப பழைய அதிமுக தொண்டர்கள்லாம் இன்றைக்கு வெறி கொண்டு வந்துட்டாங்க. என் கட்சியை நீ ஒழிக்க பாக்குறியா, என் கட்சியை நீ உடைக்க பாக்குறியா, பாத்துக்கலாம் ஒரு கையன்னு சொல்லிட்டு வேஷ்டியை மடிச்சுக்கிட்டே களத்துல இறங்கிட்டாங்க. அவங்கள கண்கூடாக பார்க்க முடியுது. எல்லாரும் சொல்லுவாங்க வயசானவங்க தான் அதிமுக இருப்பாங்கன்னு. கூட்டத்தை பாரியா, வயசானவங்களோட இளைஞர்கள் பெண்கள் கூட்டத்துல அதிகம். அந்த மூன்றாம் தலைமுறை களத்துல இறங்கிடுச்சு. என் அப்பன் கொடி கட்டி வளர்த்த கட்சி, என் அப்பா பேனர் கட்டி வளர்த்த கட்சி, அது வீழ்ந்து போவதை நான் ஒருபோதும் பார்க்க மாட்டேன், அதை ஆட்சியில அமர்த்தாம நான் ஓய மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த ஒவ்வொரு மூன்றாம் தலைமுறை இளைஞர்களும் இளைஞர்களும் ஒன்று கூடி இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை வரவேற்றுக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவு பெரிய கூட்டம் பார்க்கும் போதே உண்மையை சொல்றேன், காசு கொடுத்தா அவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்ட முடியாது. அது பொதுமக்களாக இருக்கட்டும், அந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், காசு கொடுத்தலாம் அவ்வளவு சீக்கிரம் அவ்வளவு எளிதில் இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்ட முடியாது. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் ரோட் ஷோ போறாரு, வெறும் ரோட பார்த்து கையாட்டிட்டு போறாரு. அது இந்த இப்ப முதலமைச்சரா இருக்கிறாரு. அப்ப எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரோட்ல போறாரு, கூட்டம் குவிது அவரை பாக்குறதுக்கு, அவருடைய பேச்சை கேட்பதற்கு. சாமானிய மொழியில பேசுறாரு, அந்தந்த தொகுதியில என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு பேசுறாரு, அந்த தொகுதிக்கு நாங்கள் என்ன செய்வோம் சொல்லிட்டு வாக்குறுதி கொடுக்கிறாரு. இப்பவே வாக்குறுதி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. நெசவாளர்களுக்கு, விவசாயிகளுக்கு, தொழில்துறையினருக்கு அத்தனை பேருக்கு இப்பவே வாக்குறுதி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவருடைய பயணத்துல அவர் தெளிவா இருக்கிறாரு. இந்த பயணத்தின் மூலமாக சுணங்கி கிடந்த அத்தனை அதிமுக தொண்டனும் இன்னைக்கு களத்துல இறங்கிட்டான். நான் பாத்துக்கிறேன், திமுகவா நானான்னு பாத்துறேன், என் கட்சி ஆட்சியில உட்காரணும், அதுக்கு நான் என்ன வேணாலும் செய்ய தயார்னு சொல்லிட்டு தொண்டன் களத்துல இறங்கிட்டான். ஒவ்வொரு இடத்துலயும் எடப்பாடி பழனிசாமியை தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் அந்த துண்டை எடுத்து சுத்தும் போது அப்படி இருக்குது பாக்குறதுக்கே. அப்படியே போறான், வண்டி பின்னாடி ஓடுறான், வண்டிக்கு முன்னாடி ஓடுறான், வண்டியை வழி விடுன்னு சொல்றான். அவனுக்கு பார்த்து எடப்பாடி பழனிசாமியை பார்த்து இப்படி ரெட்டை விரல இப்படி இப்படி அசைச்சுக்கிட்டே இருக்கிறான். சின்ன குழந்தை முதற்கொண்டு அவர்கிட்ட தூக்கி போய் கொடுக்குறானுங்க ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு. அவ்வளவு பெரிய பிரம்மாண்ட கூட்டங்களை கூட்டி இன்றைக்கு தமிழ்நாடு மக்களுடைய உண்மையான பிரச்சனை என்ன, மக்கள் பிரச்சனை என்னன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் எடப்பாடி பழனிசாமி பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த திமுகவினுடைய அவலங்களை கிழிச்சு தொங்க விட்டுக்கிட்டு இருக்காரு.
அதை பார்க்கும் பொழுது அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த கூட்டம் உண்மையான அதிமுக தொண்டர்கள், அதிமுகவின் அடிப்படை தொண்டர்களுடைய கூட்டம். இந்த கூட்டம், இந்த சாமானிய கூட்டம் தான் எடப்பாடி பழனிசாமியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அரியணையில் அமர வைக்க போகிறது. நீ ஆயிரம் கட்சியை கூப்பிட்டுக்கிட்டு நீ கூட்டணியில் நில்லு, இந்த தொண்டர்கள் ஓட்டு போட்டாதான் உனக்கு ஓட்டு. அதை ஞாபகம் வச்சுக்கோ. இந்த மக்கள் ஓட்டு போட்டாதான் உங்களுக்கு ஓட்டு. கூட்டணிகள் ஆயிரம் இருக்கட்டும், ஆனால் சிங்கம் ஒண்ணுதான். வெற்றி எடப்பாடி பழனிசாமிக்கு தான். நன்றி.
மக்களை, தமிழகத்தை.
தமிழகத்தை மீட்போம்.